Hallo Leute, guten Morgen, guten Tag. ஆக்சுவலாக மதியானம் ஆயிடுச்சு இல்லையா? ஒரே நிமிஷம், கரெக்டாக ஆடியோ வருதான்னு மட்டும் செக் பண்ணிக்கிறேன். இல்லையா?
ஒரே நிமிஷம்.
முப்பதாவது கரெக்டாக ஆடியோ வருதான்னு மட்டும் செக் பண்ணிக்கிறேன்.
ஆ, ஆடியோ சரியாக வருது.
ரைட்டு. முப்பதாவது நாள் டாய்ஷ் படிக்கலாம் வாங்க உடைய வீடியோக்கு அன்புடன் வரவேற்கிறேன். அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு ரெஃப்ளெக்சிவ் வெர்பன், இந்த ரெஃப்ளெக்சிவ் வெர்பனை பற்றி ஒரு சின்னதாக கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். சின்ன சின்னதாக ஒரு வாக்கியத்தை எடுத்து அதுலேருந்து நம்ம வந்து கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தில் நான் வந்து இது எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு ஒரு வாக்கியம் எடுப்போம் நம்ம. என்னுடைய ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன். ஏன் ஸ்க்ரீன் தெரியல? ஆ, ரெஃப்ளெக்சிவ் வெர்பன். நம்ம ஒரு சின்ன வாக்கியம் எடுத்துப்போம். இந்த ஹெட்டிங்கை நான் குறைச்சிடுறேன். நான் என்ன ஆப் உபயோகப்படுத்துகிறேன் அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து நான் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து நான் நீங்கள் ஜெர்மன் கற்றுக்கிறதுக்கு என்னென்ன ஆப், தினசரிக்கு என்னென்ன ஆப் உபயோகப்படுத்திகிட்டு இருக்கேன், படுத்தினேன் அப்படிங்கிறத ரெண்டையுமே நான் வந்து அதில் பகிர்ந்திருக்கேன். அதை வந்து பாருங்கள். ஒரு ஒரு வாக்கியம் எடுத்துப்போம். அதுலேருந்து நம்ம சின்ன சின்னதாக எடுத்து புரிஞ்சுப்போம். கொஞ்சம் பில்டப் பண்ணலாம் அதுலேருந்து வாக்கியத்தை. அதை வச்சு ரிஃப்ளெக்சிவாக இந்த இந்த வாக்கியத்தை எப்படி எப்படி நம்ம பயன்படுத்துறது, ரெஃப்ளெக்சிவ் இல்லாமல் எப்படி பயன்படுத்துறது, ரெண்டுமே பார்க்கலாம். என்னுடைய கேமராவை சின்னது பண்ணிட்டுறேன். நான் அடிக்கடி கேமரா ம் சரியாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். சூப்பர். ஒரு சின்ன வாக்கியம். நான் சாப்பிட்டு நான் சாப்பிட்டேன் சாப்பாட்டிலே ஆரம்பிப்போம். இஹ் ஹாப கெகேசன் அப்படிங்கிறது வாக்கியமா. முதல்ல அதுக்கும் முன்னாடி இஷ் எஸ்ஸ இஷ் எஸ்ஸ அப்படிங்கிற அந்த வாக்கியத்திலிருந்து தான் இஷ் ஹாப கெகேசன் அப்படிங்கிற வாக்கியம் உருவாகுது. இஷ் எஸ்ஸங்கிறது நான் இப்போ சாப்பிட்றேன், இல்லைன்னா சாப்பிடுவேன் அப்படின்னு கூட சொல்லலாம். இஷ் ஹாப கெகேசன் அப்படிங்கிறது ஃபெர்காங்கன் ஹைட், நான் வந்து சாப்பிட்டு முடித்து விட்டேன். ஸோ ஃபெர்காங்கன் ஹைட்டில் பாஸ்டில் வந்து இஷ் ஹாப கெகேசன். இப்போது இதுலேருந்து என்ன பண்ணலாம், இன்னொரு வெர்ப் எர்ஹோலன் அப்படிங்கிற ஒரு வெர்ப் எடுத்துப்போம். அதாவது எர்ஹோலன் அப்படின்னா ஓய்வு எடுக்கிறது, இல்லைன்னா ரெக்கவர் ஆகிறது, ரெண்டுமே வந்து சொல்லுவோம். ரிலாக்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இப்போ நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நான் ரெஸ்ட் எடுத்தேன் அப்படின்னு சொல்லணும். இப்போ ich habe mich erholt. இங்கே வந்து ஹில்ஃப் வெர்ப் வந்து ஹேபன் வரும். ஏன்னா இந்த எர்ஹோல்ட் அப்படிங்கிற இந்த வெர்ப், ஒரே ஒரு நிமிஷம், இங்கே வந்து என்னுடைய எடிட்டர் தெரியுது, ஸ்க்ரீன் மறைஞ்சிடுச்சு. இப்போ சரியா இருக்கா? சரி. ஸோ இங்கே வந்து வெர்ப் வந்து வெர்பை பொறுத்து தான் வந்து இங்கே ஹில்ஃப் வெர்ப் வந்து ஹேப வருமா இல்லை ஜைன் வருமா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணுவோம். இங்கே எர்ஹோலன் அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எதுவுமே வந்து நவுறல, அதாவது இடம் மாற்றம் வந்து எதுவுமே நடக்கலை. அதனால என்ன பண்ணுறோம், இங்கே வந்து ஹில்ஃப் வெர்ப் ஹேப வரும். என்னுடைய கமெண்ட்ஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். மாற்றம் வந்து எதுவுமே நடக்கல. சரி, அதனால என்ன பண்றோம், ஆ ஸோ எர்ஹோலன் அப்படிங்கிற வெர்பில் வந்து எந்த மாற்றமும் நடக்காததுனால இங்கே வந்து ஜைனுக்கு பதிலாக ஹேப போட்டேன். ஸோ இஷ் ஹேப மிஷ் எர்ஹோல்ட். ம் இஷ் ஹேப மிஷ் எர்ஹோல்ட்னு வந்துருச்சா? இப்போ நான் ஒரே நிமிஷம், என்னோட இது ஏன் மாறிட்டே இருக்குன்னு தெரியல. மன்னிக்கவும், திரும்பவும் இப்படி மாற்றிக்கிறேன். சரி, இஷ் ஹாப மிஷ் எர்ஹோல்ட். இப்போ இந்த இஷ் ஹாப மிஷ் எர்ஹோல்ட் பார்த்தோன்னா இதில் ஃபோக்கஸ் என்ன ஆகுது, நான் வந்து ஓய்வு எடுத்தேன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை தான் நம்ம வந்து முன்னாடி நிறுத்தி பார்க்குறோம். அதனால இஷ் ஹாப மிஷ் எர்ஹோல்ட் அப்படிங்கிறது நான் வந்து ஓய்வு எடுத்தேன். இப்போ இதில் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறங்கிறத நம்ம சேர்த்துக்கலாம்.
போயிட்டு Ich habe mich erholt. இதுக்கப்புறம் nach dem Abendessen. Nach dem Abendessen. இப்போ இது nach dem Abendessenங்கிறத நம்ம போட்டோம்னா இங்கே வெர்ப் வந்து இது மாறிடும். ஏன்னா வெர்ப் வந்து zweite பொசிஷனில் வரணும், எப்போவுமே ரெண்டாவது இடத்துல தான் வெர்ப் வரணும். Nach dem Abendessen இங்கே வந்து habe habe ich mich erholtன்னு verb வந்து ரெண்டு ரெண்டாவது இடத்துக்கு மாறிடும். அப்போது nach dem Abendessen, இந்த ஏன் வந்து இங்கே nach dem, இங்கே எஸ்என்ங்கிறது das Essen. அப்போ das Essen வந்து nach கூட சேரும்போது Aus bei mit nach Dativ வந்துடும். அப்போ nach dem Abendessen என்னுடைய மாலை உணவிற்கு பிறகு, அப்புறமா after my night dinner habe ich mich erholt. அப்போ இந்த இடத்துல நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து எர்ஹோல்ட்டுக்கு போயிடுது. நான் சாப்பிட்டதுக்கு அப்புறமா என்னை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு. இப்போது ரிலாக்ஸ் பண்ணினேங்கிறதுக்கு பதிலாக நான் வந்து இதுக்கு போகணும். நான் நான் என்னால் ரிலாக்ஸ் பண்ண முடிந்தது அப்படிங்கிற அந்த ஒரு குட்டு இருக்கு இல்லையா, என்ன உங்களால் பாசிபிள், என்ன உங்களால் முடிந்தது, என்னால் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ண முடிந்தது. அப்போது ரிலாக்ஸ் பண்ணது பிரச்சனை கிடையாது, அந்த ரிலாக்ஸ் பண்ண முடிஞ்சது இல்லை, அதுதான் வந்து அதை தான் நம்ம இப்போ ஃபோக்கஸ் பண்ணுறோம். அப்போ இஷ் ஹாப இங்கே வந்து ரெஃப்ளெக்சிவ் உபயோகப்படுத்துகிறோம். இஷ் ஹாப மிஹ் எர்ஹோல்ட், இங்கே வந்து ஜிஷ் எர்ஹோலன் அப்படிங்கிறது வெர்ப். ஒருத்தர் வந்து தன்னை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது. இந்த லைட் ஆஃப் பண்ணிட்டுறேன், ரொம்ப கண்ணு கூசுது. இஷ் ஹாப மிஷ் ஜிஷ் எர்ஹோலன் அப்படிங்கிறது வெர்ப். இப்போ இந்த இடத்துல nach dem Abendessen habe ich mich erholt இது நான் சொல்லிட்டேன். இதுக்கு வந்து நம்ம இப்போ அந்த குட்டை வந்து போகலாம். அதாவது என்னால் அது பண்ண முடிந்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து நம்ம பார்க்கலாம். அப்போ அதுக்கு கியோனன் அப்படிங்கிற ஒரு வெர்ப் இருக்கா? கியோனன் அப்படின்னா கேன் அப்படின்னு வரும். அந்த கியோனன் வெர்போடைய கே கியோனன், இந்த ஓ உம்லவுட் வரும். என்னோட கீபோர்டில் உம்லவுட் இல்லை, அதனால் உம்லவுட்டுக்கு வந்து ஓ போட்டு ஏ போட்டுடலாம். ஓ இ போட்டோம் அப்படின்னா உம்லவுட்டுக்கு பதில். இப்போ நாக் தேம் ஆபண்டசன் என்னால் அதை முடிந்தது அப்படிங்கிறதுக்கு இஹ் கான்னு சொல்லுவோமா? இஷ் கேன்ங்கிறது என்னால் இப்போ முடியும், இதுக்கு மேலேயும் முடியும் ஃபியூச்சரில். இஷ் கான் எஸ்என், இஷ் கான் த்ரிங்கன், இஷ் கான் Genießen, ich kann sehen, அது மாதிரி நம்ம வந்து நான் என்னால் இது முடியும் முடியும் அப்படிங்கிறதுக்கு சொல்லுவோம். அங்கே கான் ப்ளஸ் இது வெர்ப் வந்து இன்ஃபினிட்டிவ்ல வந்துடும். இப்போ இஷ் கான் உடைய பாஸ்ட் டென்ஸ் ஐ குட்னு சொல்கிறோம் இல்லையா, என்னால் முடிந்தது, என்னால் முடியுங்கிறது இதுக்கு மேலே சொல்ல போகிறது. இதை நம்ம பாஸ்டில் சொல்லும்போது முடிந்தது, என்னால் அது முடிஞ்சது அப்படின்னு சொல்லுவோம். அப்போது இஹ் கான்ட இஹ் கான்ட அப்படிங்கிறது ஃபர்காங்கன் ஹைட்டில் வந்துடும். அப்போது இந்த வாக்கியத்தை திருப்பி மாற்றலாம். Nach dem Abendessen, இங்கே இந்த இஷ் கான்ட வச்சு இதை எழுதலாம். இஷ் கான்ட மிஷ் எர்ஹோலன். இங்கே கான்ட வந்துடுச்சுன்னா எர்ஹோல்ட் வந்து இன்ஃபினிட்டிவ்ல மாறிடும். ஏன்னா அந்த மாடல் வெர்ப் வந்துடுச்சுன்னா மெயின் வெர்பு ஆக்சிலரி வெர்பு வந்து என்ன ஆகிடும், நமக்கு எண்டுக்கு போய் இன்ஃபினிட்டிவ்க்கு மாறிடும். அதனால தான் இஹ் கான்ட எர்ஹோலன், ஹாப எர்ஹோல்ட், ஹாப கெகேசன், கான்ட எஸ்என். புரியுதா? புரியலன்னா பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கலாம். அது அதனோ அல்சோ அதனால் nach dem Abendessen இந்த இந்த இஷ் காண்டம் இஷ் எர்ஹோலன்னு இங்கே சேர்க்கணும். ஆனால் அப்படியே சேர்த்தோம்னா தப்பாயிடும், ஒரு கிராமர் வந்து அடிபட்டுரும். என்ன பிரச்சனை ஆகும்? வேர்ப் வந்து ரெண்டாவது பொசிஷனுக்கு வந்துடணும். Nach dem Abendessenங்கிறது main subject ஆயிடுச்சு. நான் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வேர்பை ரெண்டாவது இடத்துல போட்டுடலாம். Konnte ich mich erholen. Nach den, nach dem Abendessen konnte ich mich erholenங்கிறது பர்ஃபெக்டான ஒரு வாக்கியம். நம்ம சாதாரணமாக இருக்கிற இஷ் எஸ் அப்படிங்கிறதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பில்டப் பண்ணி இந்த வாக்கியத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கான்டாங்கிறதுல ஃபோக்கஸ் போயிடுது. முக்கியமான ஃபோக்கஸ் எங்கே வருது? கான்டா, என்னால் முடிந்தது. என்ன முடிந்தது? கான்ட வெர்ப் வந்து இன்ஃபினிட்டிவ்ல வந்துடும். அம் எண்ட. இந்த ரூல்ஸ், இந்த மாடல் வெர்பு கூட நீங்கள் வெர்பை மெயின் வெர்பை போட்டு லாஸ்ட்டுக்கு போட்டிங்கனாலே நிறைய பியூட்டிஃபுல்லான வாக்கியங்கள் வந்து உருவாக முடியும். ஆக இந்த இடத்துல நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்? ரெண்டு விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். ஒன்று வந்து ரெஃப்ளெக்சிவ் வெர்பு, ரெஃப்ளெக்சிவ் வெர்பை எப்படி உபயோகப்படுத்தணும். ரெண்டாவது இந்த கான்ட மாடல் வெர்போடைய பார்ட்டிசிப்ஸ் வை அது போட்டோம். ஸோ இந்த இடத்துல இப்போது அப்படியே நோட் பண்ணிட்டு வந்துடலாம் என்னென்னலாம் வந்து பார்த்தோம். இங்கே இங்கே நாஹ் தேமில் வந்து நமக்கு டாட்டு வந்திருக்கு, இது ஒன்று. அப்புறம் இந்த கான்ட மாடல் வெர்போடைய பார்ட்டிசிப்ஸ் வை, அப்புறம் வெர்ப் வந்து ஸ்வைட்ட பொசிஷன். இங்கே எர்ஹோலனில் வந்து வெர்ப் இன்ஃபினிட்டிவ்க்கு வருது, வெர்ப் ஆம் எண்ட கான்டேங்கிறதுனால இங்கே இன்ஃபினிட்டிவ் வருது. கிராமர் ரூல் படி எண்டுக்கு போயிடுது, ஏன்னா மொடல் வெர்புனால. அப்புறம் இங்கே மிஷ், இஷ் ஹாப மிஷ் எர்ஹோலன். இந்த ஒரே ஒரு சின்ன வாக்கியத்தில், எளிதான ஒரு வாக்கியத்தில் நம்ம இவ்வளோ விஷயங்களை கற்றுக்க முடியுது. நீங்கள் படிக்கும்போது பெரிய லெவலில் ரொம்ப காம்ப்ளெக்ஸான வாக்கியங்களை தான் எடுத்து ரொம்ப டெக்னிக்கலாக ரொம்ப கஷ்டமாக படிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. சின்ன சின்ன வாக்கியங்கள்லேருந்து தான் கற்றுக்கணும். ஏன்னா அந்த பேஸ் நமக்கு தரவாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சுலபமாக வந்து ஒரு லாங்குவேஜை வந்து ஒரு மொழியை படிக்க முடியும். அதனால் இந்த பேஸ் வந்து ரொம்ப தரவாக்கிக்கோங்க. சின்ன சின்ன வாக்கியங்களை எடுங்க, அதுலேருந்து சின்ன சின்னது எங்கே அக்குசாட்டிவ் இருக்குது, எங்கே வேர்பு வேர்பு முதல்ல வந்து வேர்பு ரெண்டாவது இடத்துக்கு போயிடணும். அதை தான் முதல்ல நோட் பண்ணிடணும். எந்த வாக்கியத்தை எடுத்தாலுமே வேர்பு ரெண்டாவது இடத்துல இருக்கா, அப்புறம் மாடல் வேர்பு இருக்கா, மெயின் வேர்பு எண்டுக்கு போயிடுச்சா, வேறு என்னென்ன இங்கே உபயோகப்படுத்தியிருக்காங்க, இந்த ஜாயின் பண்ணியிருக்காங்களா, உண்டு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா, இதெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்புறம் ஹில்ஃப் வேர்பு, இதெல்லாமே ஒன்றா சேர்ந்து அப்படியே உபயோகப்படுத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்துடும் ஒன்றா. பட் கற்றுக்கும் போது சின்ன சின்னதாக அந்த மாதிரி கற்றுக்கோங்க. ஓகே லாய்ட்டா. சரி, இன்றைக்கான ஒரு சூப்பரான ஒரு எளிதான வாக்கியம் பார்த்துக்கிட்டோம். அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள், சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். Wir treffen uns nächste Video.
Hello, Moto.
Bis dann, auf Wiedersehen. Tschüss.